சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு கம்பீரம் தன்னால் வந்துடும். அவங்களோட வாழ்க்கையே கம்பீரமான முறையில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. ஆனால் அதே அளவுக்கு பண வரவு இருக்குதா, செல்வாக்கு இருக்குதா, மற்றவங்க மத்தியில் மரியாதை இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சிம்ம ராசியை போல உலகத்தில் கஷ்டப்படுற ராசி வேற எந்த ராசியுமே கிடையாது. சும்மா பேருக்கு தான் ராசியில் சிங்கம் அப்படின்ற ஒரு கம்பீரமான தோரணை இருக்குதே தவிர வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்னா இல்லவே இல்லை. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் வளர்றத கொஞ்சம் கூட விரும்பவே மாட்டாங்க. உங்களை வாழ்க்கையில் மட்டம் தட்டியே தான் வச்சுருக்கணும். நீங்கள் அவங்களால நல்லா இருக்கணுமே தவிர அவங்கள விட நல்லா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் உங்களை சுற்றி இருக்காங்க. அப்பேற்பட்டவங்க மத்தியில் நீங்கள் எப்படி வாழணும்? சிங்கம் போல வாழணும். உங்களை இது வரைக்கும், இது நாள் வரைக்கும், ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே எல்லா கஷ்டங்களில் இருந்து காப்பாற்றிக்கிட்டு வர்றது எது தெரியுமா? நீங்கள் செய்கிற தானமும் தர்மமும் தாங்க. அந்த தானத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட இல்லைனாலும் கடன் வாங்கியாவது கஷ்டப்படுறவங்களோட கஷ்டத்தை அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். உங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களோட தர்மம் உங்களை கண்டிப்பாக தக்க சமயத்தில் உங்களை காப்பாற்றும். இதில் சந்தேகமே வேணாம். மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அவ்வளோ கஷ்டங்க. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம்தான். நிறைய பேர்கிட்ட நானும் கேட்டுட்டேன், என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியல. காரணம் உங்களோட கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்குதுங்க. இதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது. உங்களோட கோவமே உங்களுக்கு 90% பாதகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியும் அன்பர்களே? நீங்கள் கவலையே படாதீங்க. திருநள்ளாறு சனீஸ்வரனோட சன்னதியில் போய் நின்று உங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு குரோதி வருடம் உங்களுக்கான ஆண்டு. குரு பெயர்ச்சி அவ்வளோ சாதகமாக இருக்குது. ஆகையால் அன்பார்ந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, எனக்காக ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் திருநள்ளாறு வரைக்கும் போக முடியலனாலும் பரவாயில்லை, உங்களோட இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் நவகிரகம் கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல போய் சனிக்கிழமை தோறும் 9 முறை சுத்துங்க.
கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுமே உங்களை விட்டு பறந்து போகும் அன்பர்களே. நீங்கள் வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ உங்களோட லட்சியத்தை நீங்கள் அடைஞ்சே தீரணும்னு எத்தனை நாள் தூங்காமல் கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது அத்தனையுமே நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் ஆண்டு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி மேலே வெற்றி தான். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்க போகிறது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். குடும்ப பாரம் என் தலை மேலே தான் இருக்குது, குடும்பத்தையே நான் தான் தாங்கிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு காரணம் சொல்லி அலட்சியப்படுத்திடாதீங்க அன்பர்களே. இத்தனை நாள் நீங்கள் இறந்தவர்களை நினைத்து ஒரு ஓரமாக உட்காந்து அவங்கள பற்றியே தினந்தோறும் யோசிச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையெல்லாம் வீணாக்குனது எல்லாமே போதும். அவங்களுக்காக நீங்கள் இந்த இடத்துல இருந்துக்கிட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிங்க. முன்னேறி வாங்க. மன அழுத்தம் எல்லாம் உங்களை விட்டு பறந்து போகக்கூடிய ஒரு பொன்னான பொக்கிஷமான ஆண்டு தான் இது. குரு பெயர்ச்சி அவ்வளோ சாதகமாக இருக்குது. ஒற்றை தலைவலி உங்களை விட்டு கண்டிப்பாக இந்த ஆண்டு போயே தீரும். சூரிய தரிசனம் செய்யுங்க. காலையில் எந்திரிச்சு அதிகாலை ஒரு 6லேருந்து 6:30 மணிக்குள்ள சூரிய பகவானை பார்த்து ஒரு 20 நிமிஷமாவது அந்த பகவானை பார்த்து உங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் இயற்கை கிட்ட சொல்லுங்கங்க. இயற்கை உங்களோட கஷ்டங்களை கேட்க தான் இருக்குது. பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொன்னாதான் தெரியும். அப்படியே அதை கிரகிச்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை இன்பங்களையுமே உங்களுக்கு நிச்சயமாக தரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆகையால் அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, நேர்மை கண்ணியம்தான் உங்களுக்கு சுபாவம் அப்படின்னே சொல்லுவேன். அப்பேற்பட்ட நேர்மையோட உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. உங்களோட நேர்மையும் கண்ணியமும் தான் எல்லாருக்கும் கஷ்டமே. அதனாலேயே உங்களை எல்லாரும் வெறுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அநீதி பிடிக்காது, குறுக்கு வழினா என்னன்னே தெரியாது. மற்றவங்க எல்லாரும் அந்த வழியில் சென்றாலும் நீங்கள் அந்த வழியில் செல்லவே மாட்டீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களையும் அந்த மாதிரி அநீதியான ஒரு வழியில் செல்ல விடாமல் தடுப்பீங்க. அந்த ஒரு செயல்தான் உங்களுக்கு பாதகமாக வந்து நிற்கிது. இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து மனம் கலங்கி நீங்களும் அவங்களோட வழியில் நடக்கணும் அப்படின்னு என்றைக்குமே யோசிக்காதீங்க. நீங்கள் போகிற பாதை தான் சரி. உங்களுடைய இந்த நேர்மையான குணம்தான் உங்களை ஒரு நாள் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கண்டிப்பாக காக்குங்க. இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேணாம். சுய தொழில் தான் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்றது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்கறது அப்படின்றது பிடிக்காத விஷயம். கை கட்டி வாய் பொத்தி உங்களால் வேலையே செய்ய முடியாது. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் போகிற பாதை தான் சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தான் simharasi அன்பர்கள். அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. நீங்கள் சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களோட மனசை கலைக்கிறதுக்குன்னே வந்து 1008 உபதேசங்கள் உங்களுக்கு பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் எப்பயும் போல விட்டுட்டு உங்களோட வழியில் நீங்கள் போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி வாகையை சூடக்கூடிய ஆண்டு தான் இந்த 2024ஆம் ஆண்டு அன்பர்களே. யாரையுமே நம்பாதீங்க. நம்புனீங்க அப்படின்னா மிஞ்சுறது துரோகம் மட்டும்தான். துரோகத்தால் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போகிறோம். உங்களுக்கு நேர்ந்த துரோகத்தை பற்றி நான் தான் சொல்லணுமா என்ன? உங்களுக்கே விழிப்புணர்வு தன்னால் வந்துடுச்சு நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி மூலமாக. ஆகையால் அன்பார்ந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்களோட கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களோட கோபம்தான் உங்களுக்கு பாதகமாகவே இருக்கும்போது நாம் அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க தான் வேணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை வளர விடுவாங்க. simharasiயில் இருக்கக்கூடிய அன்பர்களே, என்ன பண்ணுறது, சில இடத்துல வளைஞ்சு நெளிஞ்சு தான் வாழ வேண்டி இருக்கு. நீங்கள் மட்டும் உங்களோட கோபத்தை குறைச்சி பாருங்க, நீங்கள் வாழ்க்கையில் எட்டாத ஒரு உயரத்துக்கு கண்டிப்பாக போவீங்க. உங்களை யாரெல்லாம் மட்டம் தட்டி தரம் தாழ்த்தி பேசுனாங்களோ அத்தனை பேருமே உங்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஆகையால் அன்பார்ந்த simharasiயில் இருக்கக்கூடிய அன்பர்களே, தைரியமாக இருங்க, மன தைரியத்தோடு இருங்க, மன வலிமையோடு இருங்க. வெற்றி உங்களுக்கு தான். நீங்கள் போகிற பாதை தான் சரியான பாதை. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.